வேண்டுதல் நிறைவேற சிவராத்திரி தீப வழிபாடு. சிவராத்திரி நாளில் பலரும் சிவபெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலரோ விரதம் இருக்காமல் வழிபாட்டை மட்டும் செய்வார்கள். ஒரு சிலர் இரவு நேரத்தில் கண் விழித்து வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலரோ கண் விழிக்க இயலாது என்னும் பட்சத்தில் வழிபாட்டை மட்டும் செய்துவிட்டு உறங்குவார்கள். வீட்டிலே கண் விழித்து இருப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆலயத்திற்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய பூஜைகளில் கலந்து கொண்டு கண் விழிப்பவர்களும் இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் பலவிதமான முறையில் சிவராத்திரியை சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த நாளில் நாம் ஏற்றக்கூடிய தீபம் மற்றும் கொடுக்கக்கூடிய பொருட்களால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்று பார்க்க போகிறோம். சிவராத்திரி தீப வழிபாடு. இரவு முழுவதும் ஆலயத்திலிருந்து கண் விழிக்க முடியாது என்று நினைப்பவர்கள் கூட முதல் கால பூஜை சமயத்தில் சிவ ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு வருவார்கள். அப்பொழுது தங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை வாங்கி தருவார்கள். தீபம் ஏற்றியும் வழிபாடு செய்வார்கள். ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தீபத்தை ஏற்றி நாம் வழிபாடு செய்து அந்த வேண்டுதலுக்குரிய பலனை பெற முடியும். அதேபோல் நாம் வாங்கி தரக்கூடிய பொருட்களை வைத்தும் நமக்கு பலன் கிடைக்கும். சிவராத்திரி அன்று சிவபெருமான் ஆலயத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் மற்றும் நல்லெண்ணெய் சுத்தமான சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். நமக்கு அதிக அளவில் கடன் பிரச்சனை இருக்கிறது. அந்த கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றால் 9 விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நம்முடைய கர்ம வினைகள் தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் 8 அகல் விளக்கில் தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் முற்றிலும் நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் 6 அகல் விளக்கில் தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கிறது, எவ்வளவு மருத்துவம் எடுத்துக்கொண்டும் எந்தவித பலனும் இல்லை என்பவர்கள் 7 அல்லது 8 எண்ணிக்கையில் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். எப்பொழுதும் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தில் நன்மைகள் நடந்தால் பல விஷயங்கள் தோல்வி அடைகிறது என்று புலம்புவர்களும், ஏற்ற இறக்கத்துடன் வாழ்க்கை இருக்கிறது என்று நினைப்பவர்களும், நிலையான நல்ல முன்னேற்றகரமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று விரும்புபவர்களும் சுத்தமான சந்தன பொடியை வாங்கி சிவபெருமானுக்கு திலகம் வைப்பதற்காக தர வேண்டும். அபிஷேகத்திற்காக தருவதை விட இப்படி திலகம் வைப்பதற்கு தருவதன் மூலம் அதிக அளவில் பலன் கிடைக்கும். முடிந்த அளவிற்கு சுத்தமான சந்தனமாக பார்த்து வாங்கி தர வேண்டும். அல்லது நாமே சந்தனக்கட்டையை வாங்கி பன்னீர் ஊற்றி இழைத்து அந்த சந்தன விழுதை கொண்டு போய் கொடுக்கலாம். அது இன்னும் அதிக பலனை தரும். அதேபோல் சிவபெருமானுக்கு உகந்ததாக திகழக்கூடியது வில்வம். இந்த வில்வத்தோடு சேர்த்து மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாசனை மிகுந்த மலரையும் சேர்த்து வாங்கி சிவபெருமானுக்கு தருவதன் மூலம் சிவன் மற்றும் குருவின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும்.
அன்றைய தினத்தில் நெய்வேத்தியத்திற்காக சுவாமிக்கு சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், வெண்பொங்கல் போன்றவற்றை வைத்து வழிபாடு செய்து அங்கு வரும் பக்தர்களுக்கு தருவதன் மூலம் தங்க நகைகள் சேர்வதற்குரிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் தீரும். உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகளும் விலகும்.